தமிழ்நாடு பாரம்பரிய மிக்க காளை மற்றும் பசு இனங்களுக்கு புகழ்மிக்க மாநிலங்களில் ஒன்றாக திகழ்கின்றது. அவற்றை காக்கும் வகையில் ஈரோடு அடுத்த பவளத்தாம் பாளையத்தில் உள்ள தனியார் பள்ளி மைதானத்தில் ஈரோடு நாட்டு மாடுகள் பாதுகாப்பு குழு மற்றும் ஆதிவனம் இணைந்து நடத்திய திமில் என்ற தலைப்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான கால்நடை கண்காட்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட திரைப்பட நடிகர் ரஞ்சித் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார்.
பற்றி உங்களது கருத்து?
பேசும்போது நீங்க பேசும்போது குறிப்பிட்டீங்க, மற்ற நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிறதோட இங்க கலந்துகிட்டது வந்து உங்களுக்கு எவ்வளவு பெருமையா இருக்குன்னு சொன்னீங்க இல்லையா? அது எ- எதனால அப்படி இருக்குது?
கண்டிப்பாங்க. அதாவது இல்ல, நான் நான் ஒரு கலைஞனாக நெறைய இடத்துக்கு போயிருக்கேன். ஸோ போறதெல்லாம் ஒரு நிகழ்ச்சி, ஒரு பொழுதுபோக்குற நிகழ்ச்சிகள், பாதி அதான் என்டர்டெயின்மென்ட் புரோகிராம்ஸு, அப்புறம் சோசியல் அவேர்னஸ் இந்த மாரி நெறைய போயிருக்கோம். அதில முக்கியமான இந்த நிகழ்ச்சி என்னன்னா, இன்னைக்கு அதான் நான் உங்களுக்கு மேடையில குறிப்பிட்ட மாரி, இன்னைக்கு அழிந்து வரக்கூடிய விஷயங்கள்ல நாட்டு மாடும் ஒன்று. இந்த காங்கேயம் காளைகள், இந்த நாட்டு மாடெல்லாம் இன்னைக்கு சுத்தமா அடியோடு அழிந்துட்டு வருது. ஸோ இத பாதுகாக்கிறதுக்கும், இத மேம்படுத்துறதுக்கும் இந்த மாரி ஒரு விழிப்புணர்வான ஒரு மேடை, விழிப்புணர்வான ஒரு இந்த இந்த நிகழ்ச்சி வந்து ரொம்ப பெருமைக்குரிய விஷயமா நான் கருதுறேன். இதில என்னையும் அழைத்ததுக்கு நான் நன்றி சொல்றேன்.
அஹ் அதே மாதிரி ரேஷன் கடைகள்ல வந்து ஏ டூ பால் போடணும், அது எந்த விதத்துல சாத்தியமாகும், அது எப்படி பண்ணணும்?
இல்லைங்க, கட்டாயங்க. உங்கனால ஒரு மதுவ விக்க முடியும்னா பால் விக்கலாம்ல. நான் ஒண்ணும் பால் தானே விக்க சொல்றேன். வேற சாராயத்த அடிச்சு விக்க சொல்லல. நம்மனால ஒரு மதுவ விக்க முடியும் கடையில, சிகரெட் விக்க முடியும். அ என்ன கொடுமையான விஷயம் இருந்தாலும் சொல்றேன். அ மது வீட்டுக்கும் கேடு, நாட்டுக்கும் கேடுன்னு நம்ம ஒரு ஒரு பாட்டிலையும் அச்சடிச்சிருக்கிறோம் இல்லையா? அச்சடிக்கிற அரசாங்கம் தான் அத விக்கவும் செய்யுது. ஸோ அந்நியன் மாரி ரெண்டு கெட்டப் அவங்களுக்கு. ஒருத்தவங்க விக்கிறவங்க, ஒருத்தவங்க குடிக்காதுன்னு சொல்றவங்க. புகையிலை என்ன கொடுமை பாருங்க. இன்னைக்கு எவ்வளவு இதய லங்ஸ் பாதிக்கப்பட்டு, இருதய நோயாளிகள் நீங்க பார்க்கணும், நுரையீரல் புற்றோட எத்தனை கேன்சர்.